Hello friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அட் the same time ரொம்பவே ஹெல்த்தியான லஞ்ச் காம்போ ரெசிபி தான் பார்க்க போகிறோம். டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியாக விட்டமின்ஸ் ரிச்சான நெல்லிக்காய் சாதம், அதுக்கு சைட் டிஷ்க்கு மொறு மொறுன்னு சூப்பரான முட்டைக்கோஸ் பக்கோடா, ரெண்டுமே எப்படி செய்கிறதுதான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ரெண்டோட காம்போ சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பார்க்க வேண்டிய ஒரு லஞ்ச் காம்போ ரெசிபி. நீங்கள் மத்தியானம் லஞ்ச் பாக்ஸ்க்கெலாம் கொடுத்து விடலாம், சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ எல்லோரும் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து நம்ம இப்போ ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதே சைஸ் கப்லேயே வந்து ஒரு கப் கடலை மாவு. நீங்கள் எடுத்துக்கிற முட்டைக்கோஸை பொறுத்து நீங்கள் இந்த அளவில் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 கப் கிட்ட முட்டைக்கோஸ் எடுக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு கப் அரிசி மாவு ஒரு கப் கடலை மாவு சரியாக இருக்கும். கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். 2 பச்சை மிளகாயை பாருங்கள் இந்த மாதிரி நல்லா ஃபைனாக சாப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் எல்லாத்தோட நல்லா பைண்டாகி வரும் பொரிக்கும் போது. சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு ஒரு பெரிய துண்டு இஞ்சியை வந்து பாருங்கள் இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேன், அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். முட்டைக்கோஸில் வந்து வாயுத்தன்மை இருக்கும், அதனால் இந்த மாதிரி நீங்கள் இஞ்சி சேர்த்து பண்ணுறது ரொம்பவே நல்லது. இப்போ இதில் ஒரு அரை ஸ்பூன் கிட்ட வந்து நான் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். நம்ம ஆல்ரெடி 2 பச்சை மிளகா போட்டிருக்கோம், அதனால் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு நீங்கள் பார்த்துட்டு ரெட் சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் 2 ஸ்பூன் கிட்ட பாருங்கள் சூடான எண்ணெயை வந்து விட்டுக்கிறேன். அது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் கிறிஸ்பினஸ்க்காக தான். நீங்கள் வந்து இந்த மாதிரி சூடான எண்ணெய்க்கு பதிலாக நெய், வெண்ணெய் எதுனாலும் நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் இந்த மாதிரி நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு, மஞ்சள் பொடி, ரெட் சில்லி பவுடர்லாம் போட்டனால ஒரு தடவை லைட்டாக இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் பாருங்கள் நான் ஒரு 2 கப் கிட்ட முட்டைக்கோஸ் சேர்த்துக்கிறேன். முட்டைக்கோஸை வந்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு, அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம எந்த விதமான தண்ணியுமே சேர்க்க வேண்டாம். ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலக்க கலக்க கரெக்டான கன்சிஸ்டன்சி வருதான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா வேணும்னா நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் சேர்த்த அரிசி மாவு, கடலை மாவு ரெண்டையுமே நான் வந்து நல்லா சலிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஏன்னா நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்செடுக்கிறனால நல்லா சலிச்சுட்டு சேர்த்துக்கோங்க.
பாருங்கள், எல்லாமே சேர்ந்து எந்த அளவுக்கு நல்லா வந்திருக்குன்னு. கொஞ்சம் கூட நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணவே இல்லை. அதுவே நமக்கு சரியான கன்சிஸ்டன்சியில் இருக்குது. இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையும் எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து பாருங்கள், இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக எண்ணெயில் போட்டு பொரிக்கிறதுக்கு வசதியாக நம்ம இந்த மாதிரி ரெடியாக வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட்டாகிறதுக்குள்ளே இந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நீங்கள் டக்கு டக்குன்னு போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம் நீங்கள். அதனால் நம்ம இந்த மாதிரி பாருங்கள், எல்லாத்துக்கும் நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கலாம். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகிடுது. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ண உருண்டைகளை ஒவ்வொன்றா போட்டு பொரிச்செடுக்க வேண்டியதான். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் அந்த முட்டைக்கோஸ் வந்து நல்லா வெந்து ரெடியாகும். நல்ல கோல்டன் ப்ரௌனாகவும் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா வெளியே மட்டும் வெந்த மாதிரி இருக்குமே தவிர உள்ளே வந்து சரியாக வேகாது. அதனால் அடுப்பை வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கடைசி வரைக்கும் நம்ம வந்து எல்லாத்தையும் பொரிச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து ஒரே ஒரு பேட்ச் தான் இப்போ ஆட் பண்ணுறேன். பாருங்கள், இப்போ ஃபஸ்ட்டு சைடு வந்து இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இன்னும் எல்லாமே நல்லா ரோஸ்டாகி நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகட்டும். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா ரெடியாக எடுத்து நம்ம வந்து எடுத்துடலாம். எந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட்டாக கிறிஸ்பியாக வந்திருக்கு பாருங்கள். சூப்பராக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி மீதி எல்லாத்தையும் நீங்கள் வந்து பொரிச்சு எடுத்துக்கோங்க. நம்மளோட கிறிஸ்பி அண்ட் டேஸ்டியான முட்டைகோஸ் பக்கோடா வந்து ரெடி. நெக்ஸ்ட்டு நம்ம நெல்லிக்காய் சாதம் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து பாருங்கள், ஒரு 1.5 டம்ளர் சாதத்தை இந்த மாதிரி நல்ல உதிரி உதிரியாக வடித்து நல்ல ஒரு அகலமான பாத்திரத்தில் கொட்டிட்டு ஒரு 2 ஸ்பூன் கிட்ட மேலே நல்லெண்ணெய் விட்டு வச்சுருக்கோம். அது வந்து இன்னும் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இப்போ அதுக்கு நம்ம வதக்க வேண்டியதெல்லாம் வதக்கிக்கலாம். அதுக்கு வந்து கடாயில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறேன். நல்லெண்ணெயிலே தாளிங்க, அப்போ தான் நல்ல வாசனை ருசியாக இருக்கும். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். நான் வந்து பச்சை வேர்க்கடலை தான் ஆட் பண்ணுறேன். அதனால் இந்த மாதிரி ஃபஸ்ட்டே சேர்த்துட்டு அதை மட்டும் நான் வந்து முதல்ல ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் ஒரு வேளை வறுத்த வேர்க்கடலையாக இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கடுகு, உளுத்தம் பருப்பு அதெல்லாம் போடும் போதே அந்த வேர்க்கடலையும் போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறமா ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது பச்சை வேர்க்கடலை, அதனால் ஃபஸ்ட்டு இதை வந்து நம்ம நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். வேர்க்கடலை பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வெடிக்கிற சத்தம் கேட்கும். நல்லா ஃப்ரை ஆகிடுது. இப்போ இதில் வந்து கடுகு சேர்த்தாச்சு. கடுகும் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிடுது. உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக வந்து பெருங்காயம் சேர்த்துக்கலாம்.
ஃபஸ்ட்டு இது எல்லாத்தையும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது எல்லாமே நல்லா தாளிச்சு ரெடியாகட்டும். இப்போ இது எல்லாமே நல்லா தாளிச்சாச்சு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் ரிச் டேஸ்ட்டுக்காக தான். நீங்கள் வேர்க்கடலை மட்டும் போதும்னாலும் அந்த முந்திரி பருப்பை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இதில் நம்ம வரிசையை மீதி எல்லாத்தையும் சேர்த்துடலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாயை நல்லா இந்த மாதிரி ஃபைனாக சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு துண்டு ஃபுல்லாக இஞ்சி வந்து சீவி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ரெசிபியோட மெயின் இன்க்ரீடியன்ட் நெல்லிக்காய். ஒரு 4 நெல்லிக்காயை அதோட சீடை மட்டும் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லா துருவி வச்சுக்கலாம். அதை வந்து நம்ம உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நெல்லிக்காய் வந்து துருவிட்டு சேர்த்தனால அந்த நெல்லிக்காய் வந்து நல்லா வதங்கணும். அதனால் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இப்போ வந்து நெல்லிக்காவை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம நல்லா வதக்கியிருக்கோம். இப்போ இதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். இந்த நெல்லிக்காய் சாதத்துக்கு எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்க வேண்டிதான். இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா வதக்கிடலாம். அதுக்கப்புறமா நம்ம இதை சாதத்தில் மிக்ஸ் பண்ணி கலக்கணும். அதனால் ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் இதை வந்து நம்ம நல்லா அப்படியே கலந்து விட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த நெல்லிக்காய் ரைஸ். கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். லஞ்ச் பாக்ஸுக்கெலாம் நீங்கள் கொடுத்து விடலாம். வதக்க வேண்டியது எல்லாத்தையும் நம்ம நல்லா வதக்கியாச்சு. பாருங்கள், இப்போ இது எல்லாத்தையும் நம்ம வந்து அந்த ரைஸில் கொட்டிடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டிதான். நெல்லிக்காய் வந்து சாதாரணமாக கொடுத்தா சில பேர்லாம் சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் நெல்லிக்காய் ரைஸ்லாம் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. அதோட சத்தும் அவங்களுக்கு சேரும். நிறைய விட்டமின்ஸ் அண்ட் நிறைய ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்குது. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா எல்லாமே சேர்கிற மாதிரி. சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக இருந்தால் தான் ரைஸுக்கு நல்லாயிருக்கும். சாதம் உடையாமல் அப்படியே மெதுவாக கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் சூப்பராக கலந்தாச்சு. எந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகி வந்துருக்கு பாருங்கள். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குது. நம்மளோட ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான நெல்லிக்காய் சாதமும் ரெடி ஆகிடுது ஃப்ரெண்ட்ஸ். லாஸ்ட்டாக நம்ம மேலே கொஞ்சம் கொத்தமல்லியும் அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளோட ரைஸ் ரெடி. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான நெல்லிக்காய் சாதம், அதுக்கு சைட் டிஷ்க்கு கிறிஸ்பியான முட்டைக்கோஸ் பக்கோடா. கண்டிப்பாக எல்லோரும் இந்த காம்போ உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆலையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye.